வீடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கணும், தொடர்ந்து நம்முடைய இல்லம் ஒரு வளர்ச்சி பாதையில் போகணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. முதல்ல காலையில நாலரை மணி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துனா அந்த வீட்டுல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும். அடுத்து ரெண்டாவது, கண்டிப்பா காலையிலேயே வீட்டு வாசல்ல கோலம் போடணும். அடுத்து மூணாவது, தீபம் ஏத்திட்டோம்னா தூபம் அப்படிங்கிறதும் போடணும். அதனால பூஜை அறையில நல்ல கம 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 கமன் சாம்பிராணி போடணும். நாலாவதா நம்ம செய்ய வேண்டியது, நமக்கு பிடிச்ச கடவுளுடைய பதிகத்தை பாராயணம் பண்ணணும். அஞ்சாவதா ஒண்ணு, ஏதாவது ஒரு சின்ன நைவேத்தியம் அப்படிங்கிறத வைங்க. இந்த விஷயத்த தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு செஞ்சுதான் பாருங்களேன்.